எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் தனுசு ராசி அன்பர்களே, உங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வாரம் ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏழு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்கள். குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினேழு துவங்கி இருபத்தி மூன்று வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்கள் மற்றும் திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை விரிவாக பார்ப்போம். எனது அன்பு தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கும் போதே அற்புதமான ஒரு தெய்வீக அம்சங்கள் நிறைந்த ஒரு கிரக நிலைகள் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஒரு அற்புதத்தோடு அமைந்திருக்கிறது. சூரியன் உங்களுடைய ராசியிலேயே இருப்பது என்பது அது ஒரு சிறப்பு. அதனோடு மட்டுமல்லாமல் பத்தாம் இடத்து அதிபதி மற்றும் ஏழாம் இடத்திற்கான அதிபதி புதனும் சூரியனும் இணைந்து அந்த புத ஆதித்யத்தை உங்களுடைய ராசியிலிருந்து தருவதும் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இணை துணைக்கும் அற்புதமான ஒரு யோகங்களை தரக்கூடியதும் சுபயோக சுப தினமாகவும் அமைந்த அந்த ஜனவரி ஒன்று துவங்குவது என்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இது நாள் வரை நீங்கள் பட்டு வந்த கஷ்டங்களிலிருந்து ஒரு விமோசனம், ஒரு வெற்றிக்கான பாதை நிச்சயம் துவங்கக்கூடிய அமைப்பிலே இந்த புத்தாண்டு. மீண்டும் உங்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுடைய மனக்கவலைகளை நீக்கி திரவிய லாபங்களை தந்து தன விரயங்களை எல்லாம் போக்கி தன லாபமாக மாற்றி சிறப்பாக அமைத்து தருவது. மேலும் மூன்றாம் இடத்திலே சனி பகவானோடு மூன்றாம் இடம் சனி பகவான் மூன்றாம் இடத்து அதிபதி இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதி மூன்றிலேயே அமர்ந்து மூலத்திரிகோணம் பெற்று உங்களுக்கு பதினோராம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனோடு இணைந்து இருப்பது என்பது எல்லா வகைகளிலும் தன லாபத்தை அள்ளித்தரக்கூடியதாய் அமைகிறது. அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள், நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்யுங்கள். அவ்வப்போது நான் தரக்கூடிய பதிவுகள் உங்களை வந்து சேரும். வரக்கூடிய காலத்தில் கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலம் மற்றும் அனுகூலமற்ற நிலைகளிலும் கூட எப்படி அனுகூலமான பலன்களை பெறுவது என்ற அந்த பதிவுகள் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். புதன் மற்றும் சுக்கிரன் தர்ம கர்மாதிபதிகள் ஒன்றாக இணைந்து ராசியில இருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பது என்பது மிக அற்புதம். பன்னிரெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்திலிருந்து வக்ர பார்வை ஆகினால விரயங்கள் என்றாலும் கூட சுப விரயங்களாக இருக்கும். ஒரு நிலம் வாங்கி வைப்பது, ஒரு காடு வாங்கி வைப்பது, அதாவது வயக்காடு, விவசாய நிலம், அதே போல் நல்ல உங்களுக்கு வருங்காலத்திலே பயன் தரக்கூடிய விஷயங்களை வாங்கி வைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இரண்டாம் இடம் இரண்டாம் இடத்திலே கைப்பணம் நிச்சயமாக உங்களுக்கு சற்று கூடுதலாக, இதற்கு முன்பு இருந்த நிலையை விட சற்று கூடுதலாக வரும். ஆனாலும் சுப விரயங்களை செய்யக்கூடிய அந்த நிலை, செலவுகள் சற்று கூடுதலாகும். கல்யாணமானாலும் வீடு கட்ட வேண்டியது, வாகனம் அல்லது வீடு எது வாங்கினாலும் சற்று கூடுதல் செலவு ஆகையினால கையில் இருக்கக்கூடிய பணம் பற்றவில்லை போதவில்லை என்ற நிலை இருந்தாலும் கூட ஒரு சுபமான ஒரு கடன் குறைந்த வட்டிக்கோ அல்லது எளிய முறையிலே ஒரு கடனை வாங்கி கைப்பணத்தை உயர்த்தி செல்வ செழிப்போடு இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். பேச்சிலும் உங்களுக்கு இப்போது இனிமை இருக்கும். குடும்பத்திலும் உங்களுக்கு ஆதரவு. இதுவரை குடும்பத்திலே இருந்த அந்த சகஜ நிலையிலிருந்து மாறி இருந்த நிலை எப்படி இருந்தாலும் அதை இப்போது சமன்படுத்தப்பட்டு ஒரு ஈக்குலிபிரியம் வந்துவிடும். ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் வக்ரம். ஏழாம் இடத்து செவ்வாய் நீச்சம் வக்ரம் பெற்று பதினோராம் இடத்தை பார்க்கக்கூடிய காரணத்தினால் நீண்ட நெடுநாட்களாக விற்காமல் இருந்த நிலமோ அல்லது வீடோ ஏதோ நீங்கள் இப்போது கையிலே பணம் வந்தால் போதும் என்று சற்று குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை என்று விற்று பணத்தை வாங்கி உங்களுடைய பணப்பையை பேங்க் பேலன்ஸை உயர்த்தி கொள்ள வேண்டும். அதற்கும் அற்புதமான ஒரு கிரக நிலையாக இது அமைக்கிறது. அது மட்டுமல்லாமல் தன்னம்பிக்கை நிச்சயமாக கூடும். அப்படி ஒரு அற்புதம். மேலும் நிச்சயமாக இந்த வாரத்தினுடைய துவக்கத்திலிருந்து உடல் ஆரோக்கியத்திற்கு நீங்கள் முக்கியமான ஒரு இடத்தை தர வேண்டும். அதற்கான நேரத்தை ஒதுக்க வேண்டும். வெளியூர் வெளிநாடு சார்ந்த விஷயங்களிலிருந்து ஆதாயம் உண்டு. மாணவர்களாக இருந்து வெளிநாட்டு கல்வி என்றிருந்தால் நிச்சயமாக அதில் உங்களுக்கு ஒரு அனுகூல பலன். நினைத்த இடத்திலே அந்த கல்விக்கான வாய்ப்பு தானாகவே வரும். நீண்ட நெடுநாட்களாக செய்த முயற்சியெல்லாம் தோல்வி என்றிருந்த நிலையிலே இப்போது வெற்றி, பதவி உயர்வு, ஒரு மேல் அதிகாரியோ அல்லது ஓனர்ஸ் உங்களுடைய முதலாளிகளோ அவர்கள் சம்பள உயர்வோடு ஒரு பதவி உயர்வும் தந்து உங்களை கௌரவிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். காதலிலும் கூட மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய தருணங்களை தரக்கூடிய அற்புதமான நாட்களாக இது அமைகிறது. இந்த நான்கு ஐந்து ஆகிய நாட்களிலே பார்க்கும்போது உங்களுடைய பாசிட்டிவ் திங்கிங், கிரக நிலைகளும் பாசிட்டிவாக இருக்கிறது. ஆகையினால ஆரோக்கியத்திலே மட்டும் கவனமாக இருந்து விட்டீர்கள் என்றால் உழைப்பிற்கு ஏற்ற அல்லது உழைப்பை விட சற்று கூடுதல் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய திட்டம் என்பது வெற்றியை தரும். இந்த அமைப்பிலே வியாபாரம், வேலை இவற்றிலே பிஸியாக, அதாவது உங்களை நீங்கள் அதற்கான நேரத்தை அர்ப்பணிக்கும் போது குடும்ப வாழ்க்கைக்கு நேரத்தை ஒதுக்காமல் இருக்கக்கூடாது. குடும்ப வாழ்க்கைக்கு, குடும்பத்திற்கு நேரத்தை ஒதுக்கி மகிழ்வதை மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டும். இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவா சிறப்பையும் ஏற்றத்தையும் தரும். இந்த நாட்களில் ஜனவரி ஒன்று துவங்கி ஜனவரி ஏழு வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த முதல் மாதம் முதல் வாரத்துல ஆரம்பத்தில சில தான தர்மங்கள் உங்களால் இயன்ற எளிய உதவிகளை மற்றவர்களுக்கு செய்தால் அதுவே ஒரு பரிகாரமாக அமையும். அது உங்களுடைய நெருங்கிய உறவுகளுக்கு கூட உங்களால் இயன்ற விஷயத்தை செய்யலாம். நமக்கு மிஞ்சிதுதான் தானம் தர்மம் என்பதை மனதிலே வைத்து செயல்பட வேண்டும். ஆனால் அடுத்து சில நாட்கள் ஜனவரி நான்கு துவங்கிய ஏதேனும் ஒரு தன லாபம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வெளி உணவுகளை முற்றிலுமாக தவிர்ப்பது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். உங்களோடு வேலை செய்பவர்கள், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இதுவரை அனுசரித்து செல்லவில்லை, அதனால் மன வருத்தம் என்றிருந்த நிலை மாறி உடன் வேலை செய்யக்கூடியவர்கள் அனுகூலமாக இருந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு வேலைக்கு மிக அற்புதமான அந்த உதவிகளை செய்யும் போது உங்களுடைய மேலதிகாரிகளானாலும் முதலாளிகளானாலும் உங்களுடைய வேலை உங்களுடைய அர்ப்பணிப்பை இப்போது அங்கீகரிக்கக்கூடிய, அதனால் ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு என்ற அந்த மகிழ்ச்சி செய்திகள் எல்லாம் மனதை நிறைக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு வருகிறது. உங்களுக்கு முந்தைய துக்கங்கள் இனி சந்தோஷமாக மாறக்கூடிய அமைப்பு, முந்தைய நஷ்டங்கள் எல்லாம் இப்போது லாபங்களாக மாறி கைவர பெறக்கூடிய அமைப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை ஒரு மேம்பாடு என்பது இருக்கும். வேலை, வியாபாரம், தொழில் எது என்றாலும் ஒரு விரிவாக்கம், அந்த முன்னேற்றத்திற்கான செலவுகள் இருக்கும். முதலிலேயே நான் சொன்னேன், அந்த விரிவாக்க முன்னேற்ற செலவுகளுக்காக வேண்டி கைப்பணம் போதவில்லை என்ற நிலையிலே சிறிது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். இருந்தாலும் வெற்றி, சந்தோஷம் என்பது எல்லா நிலைகளிலும் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். சிறு தூர பயணங்கள் மூலமாக வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் உடல் நலம் சிறிது ஏதேனும் ஒரு சிறு நோய் தென்பட்டாலும் உடனடியாக மருத்துவரை நாடி மருத்துவம் செய்ய வேண்டுமே தவிர நமக்கு இருக்கக்கூடிய அறிவிற்கு நாமே மருத்துவர் என்று ஏதேனும் ஓவர் the counter மாத்திரை வாங்கி போடுவது தவறாக முடியலாம். எந்த துறை மருத்துவரை அணுக வேண்டும் என்று முடிவு செய்து அதில் வல்லுநரை பார்க்கும்போது அவர் தரக்கூடிய தீர்வு எளிதிலேயே உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்துவிடும். ஏனென்றால் இப்போது உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுபயோக சுப தினத்திலே கிரகங்களுடைய நேர்மறையான அந்த பாசிட்டிவ் திங்கிங், அந்த பாசிட்டிவ் அட்டிடியூட் என்பதெல்லாம் வருவதற்கான அமைப்பில் கிரகங்களும் நேர்மறையாகவே அமைந்து உங்களுக்கு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முதல் வாரம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கும் போதே முதல் மாதம் முதல் வாரம் நீங்கள் ஒரு பாசிட்டிவ் திங்கிங், நேர்மறையான கிரக சேர்க்கையால் பயனடக்கூடிய பயனடையக்கூடிய அமைப்பில் இருக்கிறீர்கள். மகிழ்ச்சி பொங்கும், அமைதி பொங்கும், நிம்மதி என்பது நிலைத்திருக்கும். அன்பு நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய கடைசி இரு நாட்கள், அதாவது டிசம்பர் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி ஐந்தாம் தேதி வரை இந்த நாட்கள் என்பது கலியுகம் குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று அற்புத அருள். குருவினுடைய வக்ர பார்வை என்பது கன்னி, விருச்சிகம், மகரம் ராசிகளிலே, சனியுடைய பார்வை சிம்மம், விருச்சிகம், மேஷத்திலே, செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் கடகத்தில், பார்வை துலாம், மகரம், கும்பம் ராசிகளிலே. ஆகையினாலே சனி பகவான் மற்றும் செவ்வாய் சஷ்ட அஷ்டக அமைப்பிலே இருக்கிறது. ஆகையினால் இந்த நிலைகளிலே கவனம் என்பது நிச்சயமாக தேவை. ஐந்து ஜனவரியிலே புதன் தனுசோடு இணைந்து தனுசிலே சென்று சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை தருகிறது. சந்திரன் வாரத்தினுடைய துவக்கத்தில் முப்பது முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்களில் சூரியன் சந்திரன் அமாவாசை யோகம், இதுவும் ஒரு அற்புதம் தான். ஜனவரி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று சந்திரன் மகர ராசியிலே நீச்ச வக்ர செவ்வாயினுடைய ஏழாம் பார்வையில், ஜனவரி நாலு மற்றும் ஐந்துல சனி பகவான், சுக்கிரன், சந்திரன் இந்த மூன்றும் இணைவு மற்றும் செவ்வாய், நீச்ச செவ்வாயினுடைய வக்ர செவ்வாயினுடைய அஷ்டம பார்வையிலே புணர்ப்பு யோகமாக இதை மாற்றிக்கொள்வதற்கு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. திங்கட்கிழமை குரோதி வருடம் மார்கழி பதினைந்து இந்த டிசம்பர் மாதத்திலே முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு மூன்று ஐம்பத்தி ஆறு ஏஎம் வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. இந்த நாளினுடைய நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் இரவு பதினொன்று மணி ஐம்பத்தி ஏழு வரை, பிறகு பூராடம் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஏழு வரை திங்கட்கிழமை சித்த யோகம், சர்வ அமாவாசை, சோமாவதி அமாவாசை என்றும் சொல்வார்கள். திங்கட்கிழமையிலே அமாவாசை வருவது. இதற்கு பிரதட்சண அமாவாசை என்றும் பெயர். பிரதட்சணம் என்றாலே சுற்றி வருவது. அரச மர வேரிலே பிரம்மா, தண்டிலே விஷ்ணு, மையத்திலே சிவன் என்று இருப்பதாக ஐதீகம். ஆகையினாலே அரச மரத்தை நூத்தி எட்டு முறை மாலை ஆறு மணிக்கு மேல் வலம் வந்து மும்மூர்த்திகளை வழிபடுவது மிக அற்புத பலன்களை தரும். ஒரு தட்டிலே ஒரு நூத்தி எட்டு பூக்களை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு சுற்று முடிந்தவுடனும் ஒவ்வொரு பூவை போட்டு அரச மரத்தை வேண்டுவது என்பது மிக அற்புதம். சுப ஓரை என்றால் மாலை ஆறு மணிக்கு இதை செய்யலாம் திங்கட்கிழமை. இது தெரிந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிக்கொண்டு இதை வலம் வருவது என்பது சிறப்பை தரும். நாற்பத்தி எட்டு நாட்களிலே நினைத்தது நடக்கும் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த நாள் திங்கட்கிழமை அன்று திரு நெடுந்தாண்டகம் எனும் திருமங்கை ஆழ்வாரின் பாசுரங்களை படிக்க இது ஏற்ற அமைப்பை தரக்கூடிய நாள். ஆஞ்சநேயர் ஜெயந்தி தமிழகத்திலே ஆஞ்சநேயர் பிறந்த நாளாக இது கொண்டாடப்படுகிறது. கமலா ஜெயந்தி, அதாவது அம்பாள், அம்பாளுக்கு அவதாரங்கள் பத்து, அதில் ஒன்று இது கமலா. பராசக்தி வழிபாடு இந்த நாளிலே மிக அற்புதத்தை தரும். பரசு ராமரை வழிபாடு செய்த சிறப்பு பலன் தரும். அது மட்டுமல்லாமல் சுக்கிர தோஷம் ஜாதகமாக இருந்தால் அந்த ஜாதகத்திலே சுக்கிர தோஷ பரிகாரத்திற்கு இந்த நாளில இந்த வழிபாடுகள் எல்லாம் மிக அற்புதத்தை தரும். பிண்டபர் பித்ரு யாக யஜ்யத்தை செய்வது என்பது முன்னோர்களின் மூலமாக, மூத்தோர்களின் மூலமாக நலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக அமைக்கக்கூடிய திங்கட்கிழமை. அடுத்தது முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி பதினாறு செவ்வாய்க்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆங்கில ஆண்டின் கடைசி நாள் இரவு மூன்று மணி இருபத்தி இரண்டு ஏஎம் வரை பிரதமை. அதன் பின்னர் திதியை பூராடம் நட்சத்திரம் பூராடம் இரவு பன்னிரண்டு மூன்று ஏஎம் வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம் இரவு பன்னிரண்டு மூன்று வரை சித்த யோகம், பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். இஷ்டி இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, விளக்கேற்றி வழிபாடு இந்த நாளில வெற்றியை தரும். புஷ்ய சுத்தம் என்பார்கள், தெலுங்கு புஷ்ய மாத துவக்கம். அது மட்டுமல்லாமல் திரு அத்தியனம் என்று சொல்வார்கள். நூறு பாசுரங்களை பெருமாளுக்கு இன்று முதல் பாடத் துவங்குவார்கள். அதாவது பகல் பத்து உற்சவம் துவங்கக்கூடிய நாள்.
அடுத்தது புத்தாண்டு, உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி மார்கழி பதினேழு புதன்கிழமை. புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படி ஒரு புதனிலே உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிடைத்திருக்கிறது. இரவு இரண்டு இருபத்தி நாலு ஏஎம் வரை துதியை, அதன் பின்னர் திருதியை. நட்சத்திரம் உத்திராடம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஆறு பி எம் வரை, பிறகு திருவோணம். நாள் முழுவதும் ஜனவரி ஒன்று புத்தாண்டன்று நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. ஆங்கில புத்தாண்டு சுப நாள். இந்த நாளிலே அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் செய்யக்கூடிய அற்புதம். வளைகாப்பு, பெயர் சூட்டுதல், மங்கள நீராட்டுதல் போன்ற எல்லா விஷயங்களும் செய்யலாம். இந்த நாள் மாலை வேளையிலே சந்திர தரிசனம், அதாவது மூன்றாம் பிறைக்கான ஞாபக சக்தி கூடும், திருமண அருள் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் தம்பதியரினுடைய ஒற்றுமை, பாசம், பண்பு மேலோங்கும், குழந்தை வரம் நிச்சயமாக பெற இந்த சந்திர தரிசனம் என்பது ஒரு மிக முக்கிய ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ஆகையினால் சந்திர தரிசனத்தை பார்ப்பது அற்புதம். அதன் பின்னர் விநாயகர் வழிபாடு என்பது உங்களுக்கு தடைகளை நீக்கி வெற்றிக்கான வழிகளை திறந்துவிடும். அடுத்து குரோதி வருடம் மார்கழி பதினெட்டு வியாழக்கிழமை ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்று எட்டு ஏஎம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் திருவோணம் இரவு பதினொன்று பத்து பி எம் வரை, பிறகு அவிட்டம். நாள் முழுவதும் சித்தயோகம், சுப நாள். அவசிய எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். ஸ்ரவண விரதம், பெருமாள் வழிபாடு. இந்த நாளிலே ஹயக்ரீவருக்கான வழிபாடு செய்வது தொழில், கல்வி மற்றும் திருமண வரம் இவை எல்லாவற்றிற்கும் அற்புதத்தை தரும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி பத்தொன்பது வெள்ளிக்கிழமை ஜனவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பதினொன்று முப்பத்தி ஒன்பது பி எம் வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி. நட்சத்திரம் அவிட்டம் இரவு பத்து இருபத்தி ஒன்று பி எம் வரை, பிறகு சதயம். சுபநாள், எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். மாத விநாயகர் சதுர்த்தி வழிபாடு, பெண் பார்க்க வரன் பார்க்க ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி இருபது சனிக்கிழமை ஜனவரி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பத்து ஒன்று பி எம் வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. சதய நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி இருபத்தி மூன்று பி எம் வரை, பிறகு பூரட்டாதி. இரவு ஒன்பது இருபத்தி மூன்று வரை அமிர்த யோகம், பின்னர் மரண யோகம். தனுர் மகா வியாதிபாதம் வியாதிபாதம் ஆகினாலே முன்னோர் வழிபாடுக்கு ஏற்ற நாளாக அமைகிறது. வியாதிபாத சிரார்த்தம், இந்த நாளில சிரார்த்தம் செய்வது முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு பதினைந்து பி எம் வரை சஷ்டி திதி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் பூரட்டாதி எட்டு பதினெட்டு பி எம் வரை, பிறகு உத்திரட்டாதி. இரவு எட்டு பதினெட்டு வரை சித்த யோகம், பின்னர் அமிர்த யோகமாக அமைகிறது. இந்த நாள் நகரத்தார் பிள்ளையார் வழி வழிபாடு, பிள்ளையார் விரதம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. முருகன் வழிபாடு, சஷ்டி முருகனுக்கான உகந்த நாள். சஷ்டி வழிபாட்டிலே முருகனை வழிபடுவது என்பது உங்களுக்கு வளர்ச்சிக்கான பாதையை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.